ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்து வரும் வரவேற்பும் வாழ்த்துக்களும் எனக்கு புத்துணர்ச்சியை அளிக்கின்றது. நீங்களும் உங்கள் குடும்பமும் நலமாக இருக்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட, நீங்கள் சந்திக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க எல்லாம் வல்ல ஈசனை வேண்டுகின்றேன். இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம் குலதெய்வம் கோவிலில் இருந்து மண்ணை எடுத்து வந்து வீட்டில் வைத்தால் ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகள், இதனால் குடும்பத்தில் ஏற்படும் விளைவு என்ன என்பதை பற்றி தான் பார்க்க உள்ளோம். அப்படி குலதெய்வ மண்ணை எடுத்து வந்து வீட்டில் வைத்திருப்பவர்கள் எவ்வாறு அதனை கையாள வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான வீடியோவாக இருக்க போகின்றது. இதனால் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. நாம் வாழும் இந்த உலகத்தில் பலரும் வாழ்க்கையின் கடினங்களை, பிரச்சனைகளை, போராட்டங்களை எதிர்கொள்கின்றோம். அந்த கஷ்டங்களை போக்க என்ன செய்ய வேண்டும் என்று பலர் பல வழிகளை சொல்கின்றார்கள். அதில் ஒன்றாக குலதெய்வ வழிபாடு பற்றி சொல்லப்படுவதை கேட்டிருப்போம். குலதெய்வ கோவிலில் உள்ள மண்ணை கொண்டு வந்து அதை ஒரு தூய துணியில் கட்டி வீட்டில் பூஜை செய்தால் கஷ்டங்கள் தீரும் என்று கூறுகின்றார்கள். ஒரு மனிதனுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வாழ்க்கையின் அடிப்படை போராட்டங்கள். இவை அனைத்திற்கும் தீர்வு தேடும் பொழுது நாம் முதலில் நினைக்க வேண்டியது எது தெரியுமா? நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு இந்த உடம்பையும் உயிரையும் தந்துள்ளார்கள். தந்தை வழி தாத்தா பாட்டி நம்முடைய ஜீன்களில் கலந்திருப்பார்கள். அவர்களுடைய காலடி பதிவுகளும் எங்கே இருக்கின்றது தெரியுமா? நம் குலதெய்வத்தின் அருகே. அதனால்தான் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது ஒரே தீர்வு குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று முழு மனதோடு வழிபட வேண்டும். அங்கு இருந்து மண் எடுத்து வந்து அதை தூய துணியில் கட்டி அதன் மீது தூபம் போட்டு தீபம் காட்டி வழிபட்டால் நம் முன்னோர்கள் இரவு பகலாக நம்மை காக்க வருவார்கள். நம்முடைய பிரச்சனைகள் குறையும், வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நம்ம ஆன்மீக நண்பர்களே, உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டின் மேல் நம்பிக்கை இருந்தால் உங்கள் குலதெய்வத்தின் பெயரையும் ஊரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். பார்க்கலாம் எத்தனை குலதெய்வங்கள் நம் தமிழ்நாட்டில் இருக்கின்றன என்று. நம் பெரியோர்கள் கேட்டதையும் அவர்கள் சொன்னதையும் தான் நாமும் இப்பொழுது பகிர்ந்து கொள்கின்றோம். ஆனால் இப்போ காலம் மாறி போச்சு. ஒரே சாஸ்திரத்தை பலர் பல மாதிரி சொல்றாங்க. ஒருவர் சொல்றார், இன்னொருவர் கொஞ்சம் கலந்து சொல்றார், மற்றொருவர் தன்னோட கற்பனையை சேர்த்து சொல்றார். இதே இதுலதான் மக்கள் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க, குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. யாருடைய வழி சரின்னு, யாருடைய சொல் நிஜம்னு, யார நம்பணும்னு, நாம எதை பின்பற்றணும்னு இந்த சந்தேகத்தால அரண்டு போறாங்க. அதனாலதான் நாமே நமக்கு ஒரு முக்கியமான போதனையை மனசுக்குள்ள பதிய வச்சுக்கணும். உண்மையான அறிவும் பழமை வாய்ந்த சாஸ்திரமும் ஞானமும் கொண்டவர்களிடமிருந்து தான் நாம நமக்கான நம்பிக்கையை எடுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் நம்ம ஆன்மீக பயணம் நேராகவும் இருக்கும். நம்முடைய குலதெய்வ கோயிலிருந்து மண்ணை கொண்டு வந்து வீட்டுல வச்சா என்ன ஆகும் தெரியுமா? அந்த மண்ணில் அந்த கோவிலின் பேராற்றல், சக்தி, அதன் ஆசீர்வாதம் ஒரு சிறிய துளியாவது உறைந்திருக்கும். அதனால் தான் அந்த மண்ணை வீட்டில் வைத்த பிறகு அதை நாம் ஒரு சாதாரண பொருளாக நினைக்க கூடாது. அந்த மண்ணையும் நம்முடைய குலதெய்வத்திற்கே கொடுக்கும் மரியாதையோடு கையாளணும்.
மிகவும் தூய்மையான மனதோடும் கவனமான கட்டுப்பாடோடும் அந்த மண்ணை பாதுகாக்கணும். உதாரணமாக ஒருவர் அந்த மண்ணை கொண்டு வந்து ஒரு பையில் கட்டி வீட்டில் வைத்திருப்பார். வீடு சுத்தம் செய்யும் பொழுது இது என்னவென்று தெரியாமல் அது ஏதோ பழைய பை போல என்று நினைத்து கொண்டு தூக்கி எறிந்து விடலாம். இதுதான் பிரச்சனை. அதனால்தான் இந்த மாதிரியான சின்ன விஷயங்களிலும் மிகுந்த அன்பும் விழிப்பும் மரியாதையும் தேவை. ஏனெனில் அந்த மண் என்பது ஒரு பொருள் இல்லை, ஒரு புனிதம். அதனால்தான் சொல்கின்றோம், குல தெய்வத்தின் மண்ணை வீட்டில் வைத்துக் கொள்வதற்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. அதன் புனித தன்மையை பேணும் ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றது. அதே மாதிரி விபூதி எடுத்துட்டு வந்தாலும் அதை சாதாரணமா எங்கேயோ வச்சிடக்கூடாது. அதனை தனியா ஒரு டப்பாவில் வச்சு பாதுகாக்கணும். அப்பன்னு மட்டும் இல்லாம அதனுடைய சக்தி, அதனுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பவுமே முழுமையா கிடைக்கும். அதை நாமும் பக்தியோட பூசி வழிபடணும். அந்த விபூதியில தெய்வத்தோட திரு நடனம் பதிந்திருக்கின்றது என்று நினைத்து அணுகணும். அதுக்காக தான் பெரியவங்க சொல்றது, உங்க குலதெய்வ மண்ணை எடுத்துட்டு ஒரு தூய துணியில கட்டி வீட்டுல வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வம் உங்களை காப்பாத்தும். ஆனா இதை சாதாரணமா செய்யக்கூடாது. இதை ஒரு புனிதமான சடங்காவே செய்யணும். முழு நம்பிக்கையோடும் முழு மரியாதையோடும் செய்யணும். குலதெய்வம் வீட்டிற்கு வரும் பொழுது அது மட்டும் வராது, அதோடு சேர்ந்து காவல் தெய்வங்களும் வரும். கருப்பன், முனியப்பன் மாதிரி காவல் தெய்வங்கள் அவங்களும் நம்ம வீட்டுக்குள்ள வந்து காவலா நிற்பாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம வீட்டின் நிலைமை எப்படி இருக்கணும்? உங்க வீட்டை கோவிலா நினைச்சு சிவன் சொத்து போல, அம்பாள் சொத்து போல, பெருமாள் சன்னதி போல அப்படி ஒரு பரிசுத்தமா வச்சுக்கணும். மனுஷனுடைய இயல்பு என்ன? சில நேரங்கள்ல தவறு செய்யும், சில நேரங்கள்ல குற்றமும் செய்யும். அப்ப அந்த வீடு தெய்வாம்சமா மாறுமா அல்லது சாபமா மாறுமா? இதை நம்ம மனசாட்சியை கேட்டு பார்ப்போம். இது எல்லாத்தையும் யோசிக்காம சரி சும்மா வச்சுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தா என்ன ஆகும்? அந்த குலதெய்வத்தின் சாபம் நம் மீது விழும். அதுக்கப்புறம் உண்மை புரியும். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், பிறகு புரிஞ்சுக்கணும். அதன் பின் தான் அந்த பரிசுத்த செயல்களை உண்மையோட செய்யணும். தெய்வங்களை கொண்டு வர்றது முக்கியம் இல்லை, அதற்கேற்ற மரியாதையை கொடுக்கறது தான் மிக முக்கியம். ஒரு தெய்வத்தை அழைத்தால் அது நம் வாழ்க்கையில் நீடித்த ஆசீர்வாதமாக மாறணும், தடுக்க முடியாத சாபமா மாறக்கூடாது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு பாக்கியமா மலரணும், ஒரு சாபமா யாருக்கும் பரவக்கூடாது. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, வராகி அம்மன் சிலையை வீட்டுல வச்சா வீட்டுல பணம் பெருகும். சில பேர் அதை கேட்டு நம்பிக்கையோட வாங்கி கொண்டு போய் வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறாங்க. ஆனா இப்ப வீட்டுக்கு வர சொந்தக்காரவங்க சொல்றாங்க, அது பன்றி போன்ற முகம் இருக்கே, அம்பால அந்த மாதிரி வைக்க கூடாது அப்படின்னு குழப்பத்தை உண்டு பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? உடனே நம்ம மேலே நமக்கு ஒரு கோபம் வரும், பயம் வரும். என்ன பண்றதுன்னு தெரியாம பதறி கொண்டு போய் கோவில்ல வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறோம். நம்ம வாழ்க்கையில தெய்வ பண்பாட்டு நம்பிக்கை இருக்கணும். ஒவ்வொரு செயலையும் புரிஞ்சு பண்ணணும், உணர்வோடு பண்ணணும், அறிவோட பண்ணணும். அப்பதான் அது நமக்கு பாக்கியத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆன்மீக உலகமே ஒரு பொம்மை விளையாட்டு மாதிரி ஆயிடும். குலதெய்வத்தை மனதில் வைத்து வழிபட வேண்டும் என்பதற்கு பதிலாக நிறைய பேர் கற்பக கிரக படங்களை வீட்டில் வைத்து கும்பிடுகின்றார்கள். உண்மை என்னவென்றால் இதுவும் தேவையில்லாதது. பலர் கேட்கின்றார்கள், எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் போட்டோ எடுத்து வீட்டில் வைத்து வழிபடுகின்றோம், இதில் என்ன தவறு இருக்கின்றது என்று.
இது போன்ற சந்தேகங்களை கேள்வியாக முன்வைக்கின்றார்கள். கர்ப்ப கிரகங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கின்றது, ஒரு மரியாதை இருக்கின்றது. நீங்கள் வீட்டில் வைத்து கர்ப்ப கிரகத்தை மதிப்புடன், தகுதியுடன், தரத்துடன் வழிபடுகின்றீர்கள் என்றால் அது உங்களை வாழ்த்தும். ஆனால் இதை வாயால் மட்டும் சொல்லிக்கொண்டு நடைமுறையில் பின்பற்றவில்லை என்றால் அதிலிருந்து நமக்கு நன்மை ஏற்படாது. ஆனால் உண்மையான பாசம், உண்மையான நம்பிக்கை, உண்மையான மரியாதை இருந்தாலே இறைவனின் அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்றைய உலகில் எத்தனை கோடி மக்கள் இருக்கின்றார்கள் தெரியுமா? அவ்வளவு கோடி பிரச்சனைகள் இருக்கின்றன. எல்லாரும் நிம்மதியாக இருக்கின்றார்களா? இல்லையே. நண்பர்களே, குலதெய்வ மண்ணை வீட்டில் வைத்தால் இவ்வாறு செய்யக்கூடாது. குலதெய்வத்தின் மரியாதை, அதன் புனிதத்தன்மை, அதன் ஆசி அனைத்தையும் மனமாற வேண்டி மரியாதையோடு நடத்த வேண்டும். உண்மையான நம்பிக்கையோடு நமக்கு முன்னோர்கள் காட்டிய பாதையில் எனக்கு தெரிந்த ஒரு நிகழ்வை இப்பொழுது உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பழமையான குலதெய்வம் கோயில் இருக்கின்றது. அங்கே கும்பாபிஷேகத்திற்கு சென்றிருந்தேன். பழைய கட்டிடங்களை எல்லாம் சீரமைத்து புதிதாக அழகுபடுத்தி இருந்தார்கள். அந்த கோவில் பொறுப்பாளர் என்னிடம் கேட்டார், நாங்கள் இப்பொழுது எல்லாவற்றையும் கிரானைட் போட்டு புதுப்பித்து விட்டோம். ஆனால் பழைய சூலாயுதம், வேல், அருள்வாள்கள் இரும்பில் இருக்கின்றன. இவை அனைத்தையும் தூக்கி போட்டு விடலாமா என்று. நான் பதில் சொன்னேன், ஐயா, இறைவனுடைய கோவிலில் இறைவனுடைய விருப்பத்திற்கு மாறாக நாம் முடிவெடுக்க கூடாது. இறைவனிடம் கேட்ட பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும். பிறகு ஒருவர் கேட்டார், இதையெல்லாம் ஆற்றில் போடலாமா என்று. நான் சொன்னேன், போடக்கூடாது. நம் பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து இந்த சூலாயுதங்கள், இந்த துருப்பிடித்த வேல், அருவாள் எல்லாம் திருவருளுடன் வந்திருக்கின்றன. இதையெல்லாம் கோவிலின் நிலத்திற்குள் சிறப்பாக புதைக்க வேண்டும். அந்த சக்தி நிலத்தில் கலக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்றில் போட சென்றார்கள். போனவர்கள் ஆற்றின் புதை மண்ணில் சிக்கி இறந்து விட்டார்கள். நமக்கு தெரியாத சக்திகள் இருக்கின்றன. அவை நம் கண்ணுக்கு தெரியாத, உணர முடியாத சக்திகள். அதனால் தான் சொல்கின்றேன், கோவிலுக்கு போய் வணங்கி அனுபவித்து திரும்ப வேண்டும். கோவிலில் உள்ளவர்களிடம் போராட வேண்டாம். நிர்வாகத்துடன் மல்லு கட்ட வேண்டாம். கணக்கு வழக்கு கேட்க வேண்டாம். இறைவனை வணங்குவதை மட்டும் செய்யுங்கள். நம்பிக்கை, மரியாதை, பக்தி இவை இருந்தால் இறைவன் நம்மை தானாக ஆசீர்வதிப்பான். ஆகையால் நாம் அனைவரும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குலதெய்வம் நம்முடைய மூல தோற்றம். நாம் குலதெய்வ கோயிலுக்கு சென்றால் நம்முடைய முன்னோர் ஆவிகள் வரிசையில் நின்று நமக்கு வழிகாட்டுவார்கள். முதலில் குலதெய்வம், குலதெய்வத்திற்கே முதன்மை கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபட வேண்டும். இதை நாம் நெஞ்சில் பதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நாளும் இதை அனுபவிக்க வேண்டும். சரி நண்பர்களே, உங்கள் குலதெய்வத்தினால் உங்கள் வாழ்விலும் இது போன்ற சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். இதனால் உங்களுடைய வாழ்வில் பல மாற்றங்கள் உண்டாகி இருக்கலாம். அதை கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள். அதை கேட்க நான் ஆவலாக இருக்கின்றேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.